அண்ணா அண்ணா ஓனருங்கண்ணா.
சொல்லுங்க.
அண்ணா நீங்களா? அண்ணா சாரிங்கண்ணா. அண்ணா பேக்கரி எப்படி வியாபாரம்லாம் எப்படி போயிட்டுருக்குண்ணா?
சுமாரா தான் போயிட்டு இருக்குது.
கொஞ்சம் சுமாராக தான் போயிட்டுருக்கு. ஓகேண்ணா. அண்ணா இப்போ எனக்கு என்னென்னா, இப்போ ரோட்லலாம் ஹைவேஸில் இப்போ போகிறாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா பயங்கர பசியோடு போவாங்க, கையில் காசு இருக்காது.
ஆமா.
அவங்க வந்து டீ காஃபி கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க. உங்களால் கொடுக்க முடியுங்களாண்ணா?
ரொம்ப முடியாதவங்க, இந்த வயசானவங்க வந்தா குடுப்போம்.
ஆ, ரொம்ப முடியாதவங்க வயசானவங்க வந்தால் கொடுப்பீங்க.
ஆமா. உடல் ஊனமுற்றோர் அந்த மாரிலாம் வந்தா குடுக்குறது தான். ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க. அந்த மாரி இருந்தா ஆள பார்க்கும்போதே நமக்கு தெரியும்.
ஆ
இந்த ஆளு முடியாதவங்கன்ட்டு.
ஆ
அந்த மாரி ஆளுங்களுக்கு நம்ம குடுத்து உதவலாம்.
முடியும் முடியாதவங்கள பார்த்தாவே தெரியும், அவங்கள பார்த்து நீங்கள் கொடுப்பீங்க.
குடுக்கலாம், குடுக்கலாம்.
ஏதாவது ச காஃபி ஏதாச்சும் பசியாக இருக்குது, ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுங்க.
ஒரு காப்பியோ, ஒரு பன்னோ ஏதாவது குடுக்கலாம்.
ஓ, அப்படி சொல்ல வரீங்கண்ணா. ம். ஆனால் இந்த வருஷம் புது வருஷம், நீங்கள் இந்த வருஷம் எப்படி பார்க்குறீங்க?
சரி. நல்லா இருக்கும்னு தான் எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் இதே எதிர்பார்ப்பு தான் இருக்குது.
ஒவ்வொரு வருஷமும் இதே எதிர்பார்ப்பு தான் இருக்குது.
எதிர்பார்ப்பு தான்.
புதுசாக எந்த எதிர்பார்ப்பும் வரலைங்கிறீங்களா? எப்படி சொல்ல வரீங்கண்ணா?
அல்லங்கிறது இல்ல. நமக்கு வந்து அன்றாட பொழப்பு, அன்றாட வருமானம், அன்றாட வியாபாரம் இருந்தா போதுங்கிற அளவுக்கு தான் இருக்கு ம
போதுங்கிற அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் வேறு ஏதாச்சும் இப்போ புதுசாக புது வருஷம் சரி, வேறு ஏதாச்சும் உங்களுக்குள்ள ஒரு எய்ம் இருக்குமில்ல, நான் இந்த மாதிரி இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, இந்த வருஷம் இது மாறணுமேன்னு சொல்லி கூட நினச்சிருக்கலாம்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் கனவுகள்?
கனவெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப நம்ம இங்க கடைக்கிட்ட சர்வீஸ் ரோடு போட்டு கொஞ்சம் வியாபாரம் டல்லா இருக்குது.
ஆ,
சர்வீஸ் ரோடு போறதுக்கு முன்னாடி இருந்த வியாபாரம் நமக்கு வந்தா போதுங்கிற அளவுக்கு தான் இருக்குது. நம்ம பெருசாலாம் ஒண்ணும் எதிர்பார்க்கல.
ஓ, பெருசாக எதிர்பார்க்கல, இருக்கிற வியாபாரம் நல்லபடி நடந்தால் சரின்னு நினைக்கிறீங்க.
வேற போதும், போதும். அன்றாட பொழப்பு எப்பயும் போல நடந்தா
ஓகே ஓகே.
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும்.
எல்லா மாற்றங்கள் மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் மாறணும்னு நினைக்கிறீங்களா, மாற வேணாம்னு நினைக்கிறீங்களா?
கண்ணிமைக்கும் நேரம்
மாறும், மாறும்.
மாறும், நல்லதே நடக்கும், அப்படிதானே?
போதும் எல்லாம் மாறுமே.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, கை கொடுங்கண்ணா.
புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி.
உங்கள் நல்ல மனசை பாராட்டுறேண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா.